வார விடுமுறையையொட்டி தற்போது ஊட்டிக்கு நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இதனால் ஊட்டி தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, படகு இல்லம் போன்ற சுற்றுலா தலங்கள் மக்கள் கூட்டத்தால் களை கட்டியுள்ளன. இந்த நிலையில் ஊட்டி – கூடலூர் சாலையில் அமைந்துள்ள சூட்டிங் மட்டம் பகுதிக்கு தற்போது ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். சூட்டிங் மட்டம் பகுதியில் தொடர் விடுமுறைகள் மற்றும் விடுமுறை காலங்களில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் தற்போது அதிகரித்து காணப்படுகிறது. இங்குள்ள இயற்கை காட்சிகள், பசுமையான புல்வெளிகள் மற்றும் மலை முகடுகள் போன்றவற்றை ரசிக்கவே இந்த சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இது சினிமா படப்பிடிப்புக்கு உகந்த இடமாகவும் உள்ளது. சூட்டிங் மட்டம் பகுதி அதன் அழகான இயற்கை சூழலுக்கு பெயர் பெற்றது. மேலும் சுற்றுலா பயணிகள் இந்த இதமான சூழலை அனுபவிக்க இங்கு அதிக அளவில் வருகின்றனர். இந்த இடம் சினிமா படப்பிடிப்புகளுக்கு மிகவும் பிரபலமானது. இது சுற்றுலா பயணிகளிடையே ஒரு ஈர்ப்பை உருவாக்குகிறது. குறிப்பாக கேரளா, கர்நாடக மாநிலங்களில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் சூட்டிங் மட்டம் பகுதியை முற்றுகையிட்டு வருகின்றனர். இதனால் இங்கு மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இதன் மூலம் சூழல் மேம்பாட்டு குழுவினருக்கு அதிக வருவாய் கிடைத்து வருகிறது. இதனால் ஊட்டி – கூடலூர் சாலையில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுகிறது. எங்க இருக்காரு? ஆ, பரவாயில்ல பரவாயில்ல. ம் ம் கண்டிப்பா.